வணக்கம் மக்களே, உமன் சப்போர்ட் உமன் சீரீஸ்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து பார்த்தீங்கன்னா ஹனி. இதை வந்து எனக்கு ஷாலினின்றவங்க கன்னியாகுமரியிலேருந்து அனுப்பியிருக்காங்க மக்களே. இது வந்து மலைத்தேன். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், பெண்களுக்கு பெண்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். என்ன மாதிரி நிறைய பெண்கள் ஆன்லைனில் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய கிராமங்களில் மூலை முடுக்கில் நிறைய பெண்கள் யாரையும் டிபெண்ட் பண்ணி இல்லாமல் தனித்துவமாக பண்ணுறாங்க. இதனால் நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ் குமரி ஹனிமார்ட், நான் அவங்க பேஜு கீழே டேக் பண்ணுறேன். ப்ளீஸ் எங்களுக்காக இல்லை, அவங்களுக்காக, எங்களை மாதிரி பெண்களுக்காக உங்கள் பேஜை விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இப்போலாம் வந்து எந்த தேன் வந்து ஒரிஜினல் எது டூப்ளிகேட்னே தெரிய மாட்டேங்குது. ஸோ நிறைய மிக்சிங்லாம் நடக்குது. ஸோ இவங்க வந்து பியூர் பியூர் மலை தேன் சேல் பண்ணுறாங்க. இப்போ இந்த ஹனியை வந்து டேஸ்ட் பண்ணிடலாமா? ஆக்சுவலி நார்மலாக எனக்கு ஹனினா ரொம்ப பிடிக்கும். Because வந்து நான் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்காக ஹாட் வாட்டரில் வந்து ஹனியும் லெமனும் ஊற்றி குடிப்பேன். ஸோ அதனால வெயிட் நல்லாவே லாஸ் ஆகும். ஸோ உங்களோட ப்ராடக்ட்டை இதே மாதிரி நான் ப்ரொமோஷன் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் பேஜ் ட்ரஸ்டடாக இருக்குது, உங்கள் ப்ராடக்ட் குவாலிட்டியாக இருக்குது, தரமாக இருக்குன்னா கண்டிப்பாக நான் ப்ரொமோஷன்ஸ் பண்ணுவேன். இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறவங்க ஸ்க்ரீனில் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பர் நோட் பண்ணி உங்கள் ஸ்லாட்டை புக் பண்ணிக்கோங்க. ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம், ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டாக நான் ப்ரொமோஷன் பண்ணுறது இல்லை. Because நான் செய்யும் தொழிலே தெய்வம் பண்ணிட்டு இருக்கேன். என்னோட வேலைக்கு சின்னதாக ஒரு ஊதியம் கிடைக்கணும், அப்போ தான் நான் பண்ணுவோம் மக்களே. நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிடுங்க. மீண்டும் உமன் சப்போர்ட் உமன் சீரீஸில் இன்னொருத்தரோட ப்ராடக்ட்டோட நான் உங்களை பார்க்க வரேன். Until bye bye.